ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா அரசர் ரொம்ப நாளாச்சு போல அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின்ட்ட பேசிட்டு இருக்க, அவ்வளோ ஆமா அரசு எப்படி இருக்கேங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சிக்கன் சூப்புன்னு ஒன்று செஞ்சு கொண்டு வந்திருக்கா. பார்க்கவே நல்லா தூக்கலாக இருக்குது. அவள் அந்த டிஷ்ஷை பற்றி நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு, இவ்வளோ நாள் நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்களா, அதனால தான் இதை நான் செஞ்சு கொடுத்தேன், உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு இருக்க. அவரும் சாப்பிட்ருக்காரு, அற்புதமாக இருக்குன்ட்டு அவர் சொல்லிட்டு இருக்க. இவ பார்த்தீங்கன்னா எப்போவுமே சந்தோஷப்படுவாள், இந்த டைம் ப்ளஷ் ஆகிட்டு இருக்கா, அவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. அரை மணி நேரம் கழிச்சதான் இவளுக்கு நான் எதுக்கு அந்த இடத்துல அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு ஞாபகமே வருது. சரி அப்படின்ட்டு அவ கிளம்பிட்டு இருக்கா. அரசர் பார்த்தீங்கன்னா ஜன்னல் வழியாக நம்ம ஹீரோயின் போகிறோம்ல, அவளை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னென்னமோ தெரியல, எப்போ உன்னை பார்க்கணுன்னாலும் சரி என் மனசு படப்படன்னு அடிச்சிட்டு இருக்கன்ட்டு பேசிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மூத்த மந்திரி இருக்கான் பார்த்தீங்களா, அவன் யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கான். இந்த மாதிரி எனக்கு தெரியும், உன்னோட தம்பி இறந்ததுனால தானே நீ இந்த படையில தான் சேர்ந்த, ஏன்னா நம்ம எல்லாரோட தம்பியும் அரசனால கொல்லப்பட்டாங்க, அவரை பழி வாங்கணும்னு தானே நம்ம இதெல்லாம் சேர்ந்தோம், அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஒன்றா தானே இருந்துட்டு இருக்கோம், இருந்தாலும் நீ ஏன் எந்த ஒரு தடையும் இல்லாமல் எதுக்கு முன்னாடி என் அரசரை கொல்றதுக்கு முயற்சி பண்ண, எதுக்கு நீ ஆள் அனுப்புனன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா அரசரை கொல்ற கேங்கில் உள்ளே இருப்பார் போல கேட்டுட்டு இருக்க. அவன் இதுதான் நான் கரெக்டான டைம்னு நினச்சேன், அதனால தான் அனுப்புனங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நீ மாட்டினா நம்ம எல்லாரும் மாட்டினதுக்கு சமம், உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா, என்ன கேட்காம எதுனா பண்ணுனா அவ்வளோதான், நீ என்ன பண்ணியோ அதுக்கான பலனை நீ தான் அனுபவிக்கணும், இப்போ இந்த காரியத்தை எப்படியாச்சும் முடிச்சிருன்ட்டு பேசிட்டு இருக்க. அவர் பார்த்தீங்கன்னா நேராக போய் அவர் ஆள் கொடுத்துருப்பார்ல அரசரை கொல்ல சொல்லி, அவன் கிட்ட காசு கொடுத்துட்றாரு. இதோட முடிச்சுக்கோ, உன்னோட குடும்பத்துக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சு, இதுக்கு மேலே அரசர் எதுவும் பண்ண வேண்டாம், இனிமேல் நம்ம பார்க்கவும் முடியாது, இன்னிலேருந்து நீ செத்த மாதிரியே நடிச்சிருன்ட்டு போயிட்டு இருக்கேன். அவன் மாஸ்க்கை ஃபுல்லாக போட்டு கவர் பண்ணிட்டு இருக்கான். பட் அவன் போகிற நேரமோ என்னன்னு தெரியல, பின்னாடியே ஆளுகளை சுத்து போட்டுட்டானுங்க. அவனை எல்லாரும் சுத்திட்டு வர இவன் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட தப்பிக்கணும்ட்டு அப்படியே வால் சண்டையெல்லாம் பலமாக போட்டுட்டு இருக்கான். அஞ்சு பேர் வந்தாலும் அஞ்சையும் ஒரே ஆளாக சமாளிச்சுட்டு கையில பார்த்தீங்கன்னா ஒரே காயத்தோட தப்பிச்சிடுறான். அவனுங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கு, இவன் பார்த்தீங்கன்னா காயத்தை பிரிச்சுட்டு இருக்கான். இங்கே வைப்பாங்க பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு, அதை பிரிக்கிறது வேற யாருமே இல்லை, காங்கில் இருக்கான்ல அவன் தான். அப்போ எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிறது பெருமூத்த அமைச்சர் தானா அப்படின்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா க்ளூ கொடுத்துருப்பான்ல, அதை வச்சு இவன் யார் அரசரை கொல்ல ட்ரை பண்ணுறாங்கன்னு கண்டுபிடிச்சிருவான். இன்னொரு பக்கம் அவனை தப்பிக்க விட்டுட்டாங்களே, அதனால மறுபடியும் மூத்த அமைச்சர்கிட்ட போய் மன்னிச்சிருங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் ஏற்கனவே சரியான கடுப்புல இருக்கான், ஏன்னா ஏற்கனவே அரசரை உஷார் பண்ணி விட்டுட்டாங்க, இனிமேல் அவர் எப்பவுமே ஜாக்கிரதையா இருப்பாருன்ட்டு. இந்த டைமும் தப்பிக்க விட்டுட்டானா அடுத்த டைமும் அவன் வந்தானா அரசர் நல்லாவே உஷாராயிடுவாரு, அவர் கண்டே பிடிக்க ஆரம்பிச்சிருவாரு. ஒருத்தனை பிடிக்க கூட முடியலையான்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா அவன் கதறிக்கிட்டு இருக்கான். ஜஸ்ட் மிஸ்ல பார்த்தீங்கன்னா அந்த இலையை வெட்டிட்டு விடுவான். இந்நேரம் உன் தலை போயிருக்க வேண்டியது, எனக்கு தெரியாது, அவனை நீ கண்டுபிடிச்சாகணும்ட்டு மூத்த அமைச்சர் அவனை கண்டுபிடிக்க சொல்லிட்டு இருக்க காங்கில்ல. ஆனா காங்கில் சேஃபா எங்கேயோ சுத்திட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம அர்ஜுன் இருக்கால, அவ ஒரே ஆசை தான், இன்னைக்கு தான் அரசருக்கு உடல் தேர்வெல்லாம் நடக்கும், எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுவாங்க, இன்னைக்கு நான் சமைச்சு என்னோட வித்தையை காட்ட போறேன், அரசருக்கு நான் மேலே வச்சிருக்க அன்பை புலி வைக்க போறேன்ட்டு அந்த அரண்மனைக்கு கட்டளை மாதிரி அவ எழுதி துண்டு சீட்டில் அவ அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட்றா. இனிமேல் பார்க்கலாம் அந்த குக்கு என்ன பண்றேன்ட்டு, என் முன்னாடி அவ ஒரு தூசுங்கிறத நான் இன்னைக்கு ப்ரூஃப் பண்ண போறேன்ட்டு இருக்க. அங்கே பார்த்தீங்கன்னா இன்ச் இருக்கால, அவர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு, பத்தாவதுக்கு பீஃப் கறி வேற வாங்கிட்டு வந்திருக்காரு. இந்தாங்க பீஃப் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துட்டு வந்துட்டு இருக்க. ஹீரோயினா சே சூப்பராக செய்யலாமேன்னு இருக்கா. ஆமாம் இன்னைக்கு அரசரோட ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு இருக்க. ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷனா என்ன பாடி டெஸ்ட்டான்னு நம்ம ஹீரோயின் கேட்குறா. அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியல, பாடி டெஸ்ட்டா, சரி உங்கள் பாஷையில் அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு அரசரை ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறாங்க இன்னைக்கு அப்படின்ட்டு இருக்க ஹீரோயினும் நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிறா. கூட இன்னைக்கு கெஸ்டெல்லாம் வேற வர போகிறாங்க மூத்த அமைச்சர், அதனால எல்லாரும் பார்த்து செய்யணும், நல்லா தடபுடலாக செய்யணும், புரியுதாங்கிற மாதிரி சீஃப் என்ன சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அது யார் மூத்த அமைச்சர், அரசரை விட அவ்வளோ முக்கியமானவரா என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது சொல்கிறாங்க, அரசரோட அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட கசின் மாதிரி வருது, அரசருக்கு சித்தப்பா முறையாகுது அப்படின்ட்டு இருக்க. ஆனால் நம்ம ஹீரோயின் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்பா, கடைசியில் அந்த சித்தப்பா முறையில் இருக்கார்ல அந்த மூத்த அமைச்சர் தான் அரசரை எப்படியோ பதவியிலேருந்து இறக்குனதுக்கப்புறம் ராஜ்யத்தை கைப்பற்றியிருப்பாங்கன்ட்டு அதை நினச்சிட்டு நமக்கு எதுக்கு வம்புன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு பிளான் எல்லாம் வாங்க போடலான்ட்டு இருக்க. அப்போ தான் கரெக்டாக ஜூனோட அசிஸ்டன்ட் இருக்கால, அவள் வந்து இந்த மாதிரி லெட்டர் கொடுக்குறா. இன்னைக்கு அரசருக்கும் மூத்த அமைச்சருக்கும் செய்ய போகிறது ஜூன் தான், ராணி தான், வேற யாரும் இல்லை, நீ தான் அதுக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அவனும் பார்த்தீங்கன்னா ஜூனோட கட்டளை மறுக்க முடியுமா, சரி நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு இருக்கான். அவள் அப்படியே போயிட்டு இருக்கா. இங்கே ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பிளான்லாம் பக்காப்பா போட்டுட்டா. இன்னைக்கு நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோம் தெரியுமா அப்படின்ட்டு அவள் இன்ட்ரெஸ்டிங்காக மீட்டிங் எல்லாம் கூட்டி வச்சு பேசிட்டு இருக்க. அப்போ தான் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த செஃப் இருக்கான்ல அவன் வந்திருக்கான். இந்த மாதிரி அரசர்கிட்ட இருந்து ஜூன் கிட்ட இருந்து கட்டளை வந்திருக்கு, அவங்க எல்லா ஃபுட்டும் என்னையவே செய்ய சொன்னாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்போ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருது இன்னைக்கு எல்லா ஏற்பாடும் இவனோட தலைமையில தான் நடக்கணும்ட்டு. அப்போ இன்னைக்கு நீ தான் பொறுப்பா, உன்னோட தலைமையில தான் எல்லாம் நடக்கணுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவனும் பார்த்தீங்கன்னா ஆமான்னு நினைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஹீரோயின் சரி ஜூன் சொன்னாங்கன்னா நீ செய், அரசர்கிட்ட இருந்து எந்த கட்டளையும் என்கிட்ட வரல, அதனால நாங்கள் அரசருக்காக செய்கிறோம் அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்க எல்லாரும் அரசருக்கு செய்யலாம்னு சொல்லியிருக்காங்க. அவன் பார்த்தீங்கன்னா அவனோட அசிஸ்டண்ட்டை கூட்டிட்டு ஜூன் சொன்னால அந்த சூப்பை செய்ய போயிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிளான்குள்ளே போகலாமா அப்படின்ட்டு அவள் ஏதோ ஒரு புது சூப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்போ என்ன செய்யறா பார்த்தீங்கன்னா கட்லெட் இருக்குல்ல, அதுவும் சிக்கன் கட்லெட், சும்மா அப்படியே பொடியெல்லாம் போட்டுட்டு அந்த காலத்திலே கட்லெட் இன்ட்ரடியூஸ் பண்ணது நம்ம ஹீரோயின் தான். இப்போ சாப்பிட்டாலே ருசியாக இருக்கும், அந்த காலத்துலலாம் எப்படி இருக்கும், எல்லாம் புதுசாக வினோதமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சுட சுட பொரிச்சு எடுத்துட்டு இருக்க. பத்தாதுக்கு நம்ம ஹீரோயின் ஜாம் இருக்குல்ல, அதை கூட பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டா. இதோ இந்த சமையலை சாப்பிட்டு மயங்காதவங்கன்னு யாராச்சும் இருப்பாங்களா இல்லைன்ட்டு பக்காவாக ஒரு சூப்பரான டிஷ்ஷை ரெடி பண்ணி வச்சுட்டு அப்படியே சூப்பராக இருக்குன்னு பேசிட்டு இருக்க. கண்டிப்பாக நம்மளோட டிஷ் தான் அரசருக்கு பிடிக்கும்ட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கத்தி அறுக்கிறதுக்கு வைக்கலான்னு போறா. இந்த கத்தி எடுத்தா அரசர் நம்மளை குத்திடுவாங்க, அரசருக்கு அப்படிலாம் கத்தி வைக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படின்னா என்ன, நம்ம கட் பண்ணியே வச்சிருவோன்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நல்லா லைனாக அழகாக கட் பண்ணிட்டு ஒரு சூப்பரான கட்லெட் டிஷ் செஞ்சுட்டா. எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு சாப்பாடாக பரிமாறப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஜூனோட சாப்பாடு, இன்னொன்று நம்ம ஹீரோயினோட சாப்பாடுன்ட்டு. அங்கே ஜூன் பார்த்தீங்கன்னா வரும்போதே ஹீரோயின் ஒரு லுக்கு விட்டுட்டு தான் வரா. வந்த உடனே என்ன நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டேன் அப்படின்ட்டு செஃப் சொல்லிக்கிட்டு இருக்க. நல்லதுன்ட்டு அவளும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்குறா. பார்த்த உடனே இவ எதிர்பார்த்ததை விட சூப்பராகவே வந்திருக்கு, செமையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மூஞ்சியே இல்லை, என்ன திமிரு இருந்தால் உன் மூஞ்சி அப்படி வைப்ப ஜூனை பார்த்து அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நான் எதுவும் பண்ணலையேங்கிற மாதிரி சொல்ல வரா. பரவாயில்ல இருக்கட்டும், அழகை அனுபவிக்கிறது தப்பா என்னன்ட்டு ஜூன் பார்த்தீங்கன்னா அவ தான் அழகுன்னு பேசிட்டு இருக்கா. ஹீரோயின் எதுவுமே சொல்லாமல் நின்றுட்டு இருக்கா. போறவ சும்மா போகாம வேணும்னே நம்ம ஹீரோயினோட சாப்பாடு இருக்கும்ல அதை வேற தட்டி விட்டுட்டு போயிட்டா. துணி வேற மாத்தணும், அழுக்காயிடுச்சுன்னு நம்ம ஜூன் பாட்டுக்கு போயிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு தான் அப்படியே வயிறெல்லாம் எரியுது. ஏன்னா அவள் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால எல்லாமே அப்படியே ரொம்ப கொடூரமாக போயிடுச்சு. அதுக்குள்ளே இப்போ எதனா ஒன்று பண்ணி ஆகணுமே, சீக்கிரமாக அந்த சாஸ் எடுத்து ஊற்றுன்னு நம்ம ஹீரோயின் பண்ணிக்கிட்டு இருக்க. அங்கே பார்த்தீங்கன்னா அரசருக்கு ரிசல்ட் எல்லாம் முடிச்சிடுச்சு. உடல்நலம் எப்படி இருக்குன்னு இருக்க, எல்லாமே நல்லா இருக்கு, பட் கொஞ்ச நாளுக்கு கோல்டு ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு இருக்க. அப்போ நான் வேணா நல்லா சூப்பெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்ட்டு அமைச்சர் பேசிட்டு இருக்காங்க.
எனக்காகலாம் நீங்கள் இது வரைக்கும் கிச்சனுக்கே போனது இல்லை, இப்போ என்ன திடீர்னு பாசங்கிற மாதிரி அரசர் ஜாடமாடையாக கொஞ்சம் மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசி விட்டுற. அவனுக்கு வேறு வழி இல்லைல்ல. அப்படிலாம் இல்லை அரசு, உங்கள் மேலே எனக்கு இல்லாத அக்கறையாங்கிற மாதிரி அப்படியே பிளேட்டை மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்கான். அங்கே ஜூன் போன உடனே சரி வேறு வழியே இல்லாமல் அந்த சாப்பாடை டெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சாப்பாடு வருது அப்படின்ட்டு இருக்காங்க. சீக்கிரமாக சொல்லுங்கன்ட்டு இருக்க அரசரும் சரி சாப்பாடு நம்ம ஹீரோயின் தான் கொண்டு வருவான்ட்டு எதிர்பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. அதே மாதிரியே உள்ளே போனால் தான் தெரியுது இது வந்தது ஜூன் அப்படின்ட்டு. அரசருக்கே ஷாக்கு, இவன் என்னடா இங்கே பண்ணுறா அப்படின்ட்டு ஒரு மாதிரி லுக்கு விட்டுட்டு இருக்காங்க. பின்னாடியே நம்ம ஹீரோயினும் வரா. வந்த உடனே என்ன இது ரெண்டு சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்கன்னு அரசர் கேட்க, இன்னைக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அரசர் உங்களுக்காக இன்னைக்கு நான் ஆசையாக செய்கிறேன் அப்படின்ட்டு, அதனால நானும் சூப் செய்கிறேன்னு சொல்லிட்டேன். பட் இருந்தாலும் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கீங்களே சீஃப் ராயல் குக்கு, அவங்க தான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நானும் அரசருக்கு செய்வேனா செய்கிறாங்க. ஒரு வேளை அவங்களுக்கு நான் செஞ்சதெல்லாம் பத்தலையோ என்னமோங்கிற மாதிரி அவள் பார்த்தீங்கன்னா அரசர் ஏற்றி விடுற மாதிரியே ஹீரோயினை போட்டு கொடுத்துட்ருக்கா. என்னடி இப்படி பேசிட்டு இருக்காங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்க. அரசர் என்கிட்டலேருந்து எந்த கட்டளையும் வரல, அதனால தான் அவள் கண்டிப்பாக செஞ்சிருப்பான்னு சொல்லிட்டு இருக்க. அவளுக்கு நான் மூஞ்சி அப்படியே மாறிடுது, என்னடா இது அரசர் இவனுக்கு வக்காலத்து வாங்குறான்ட்டு. அப்போ சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு இருக்க. சரி சாப்பிட ஆரம்பிக்கலான்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூத்த அமைச்சர் இப்போ தானே ஹீரோயினை பார்க்குறான். நீங்கள் தான் ராயல் கொக்கா, உங்களை பற்றி நிறையா கேள்விப்பட்டிருக்கேன், உங்கள் சமையலெல்லாம் சூப்பராக இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் அவ்வளோ பாராட்டிக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினும் ரொம்பவே போல்டாக பேசிக்கிட்டு இருக்கா, ரொம்ப தேங்க்ஸ்ன்ட்டு. ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா என்னதான் வெளியே நல்லா பேசினாலும் எவ்வளோ அழகா இருக்கா, எவ்வளோ திறமையாக இருக்கான்ட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து ஒரு மேலே கண்ணு வச்சுக்கிட்டு தான் இருக்கான். இது என்ன சூப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, உங்களுக்காக நான் சிக்கன்லேயே ரெண்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், ரெண்டுமே சிக்கனோட சூப்பு தாங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அரசர் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் எனக்கு இந்த மாதிரி சூப்பெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவளுக்கு மூஞ்சியே வாடி போயிடுது. ஏன்னா அதுக்காக தான் நான் அவ்வளோ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு, உங்களுக்காகவும் தான் நான் கொண்டு வந்தேன், ஏன்னா உங்களுக்கும் சூப் பிடிக்கும்னு தெரியும் அப்படின்ட்டு. அவள் பார்த்தீங்கன்னா நம்ம மூத்த அமைச்சர் இருக்கார்ல, அவருக்காக வேற ஒரு டம்ளிங் போட்ட சூப் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிக்கிட்டு ரெண்டுமே என்ன கோழிக்கறியா இருக்குங்கிற மாதிரி அரசர் சொல்றாங்க. இருந்தாலும் சாப்பிட்டு பார்க்குறாரு. டிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ரொம்ப தூக்கலாவே இருக்கு, நல்லா இருக்குன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இதே மாதிரி தான் இந்த உலகத்தில் எவ்வளவோ கோழி இருக்கும், பட் பிராய்லர் கோழியெல்லாம் நம்ம உடம்புக்கு கேடு, எப்போவுமே நாட்டுக்கோழி மட்டும்தான் பெஸ்ட் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினை பார்த்தே இவ கோழி கோழின்னு சொல்லிட்டு இருக்க, என்னையாடி கோழின்னு சொல்ற, நீ தாண்டி சைச்சுக்குன்னு நம்ம ஹீரோயின் மனசுல கழுவி ஊத்திட்டு இருக்கா. சரி நான் எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிறேன்ட்டு அரசரும் பார்த்தீங்கன்னா எந்த பொண்ணுக்கிட்டே போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோயின் அப்போ நீங்கள் என்னதும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவளோட டிஷ்ஷை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கா. அரசருக்கு இந்த ப்ரோட்டீன்லாம் இருக்கும்ல, இந்த கட்லெட்ல அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குது, இதில் ப்ளூபெரி போட்டிருக்கேன், அதோட பொரிச்சிருக்கேன், புதுவிதமான டிஷ் அப்படின்ட்டு இவ ஆசையாக சொல்லிக்கிட்டு இருக்க. அரசருக்கு பார்த்தோன்னே எச்சி ஊற ஆரம்பிக்குது. அப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்க. டேஸ்ட்டும் பண்ணி பார்க்குறாங்க. டேஸ்ட்டும் வழக்கம் போல் எப்படி பக்காவாக தான் வந்துட்டு இருக்கு. அவங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறப்ப தெரியல நம்ம ஜூனோட மூஞ்சியெல்லாம் மாறி போயிடுது. அரசர் அதே மாதிரியே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, வழக்கம் போல இருக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரின்ட்டு இவரும் எடுத்து பார்க்குறாரு. பட் இது வரைக்கும் சாப்பிட்றதை விட நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இப்போ செமையாக செஞ்சிருக்கா. ரெண்டு பேத்துக்கும் அந்த ஃப்ளேவர்லாம் தூக்கி அடிக்குது. பா இந்த மாதிரி ஒரு சாப்பாடை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா அந்த க்ரீமி அப்படி இருக்கு இப்படி இருக்குன்ட்டு பாராட்டிக்கிட்டு இருக்க.
ரொம்ப தான் அப்படின்ட்டு ஜூனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வயிறேறிய ஆரம்பிச்சிட்டா. இருந்தாலும் ஹீரோயின் நீ யார் ரீ சால்னா அப்படின்ட்டு அவளை முறைச்சிக்கிட்டு இருக்கா. அவள் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை முறைச்சிக்கிட்டு இருக்கன்ட்டு ரெண்டு பேருமே சக்காலத்தி சண்டையை தான் மனசுக்குள்ளே மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்காங்க. உனக்கு இருக்கடி ஒரு நாள் இருக்க, நான் ஃபியூச்சர்லேருந்து வந்து விடி அதையும் பார்த்துக்கலான்ட்டு நம்ம ஹீரோயின் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன். இப்படியே பட்டா சரி வராது, கண்டிப்பாக எதனா பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ மூத்த அமைச்சர் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆசைப்பட்டு செஞ்சிருக்காங்க, ரெண்டு பேத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக எதனா பரிசு கொடுக்கணும், என்ன பரிசு வேணுமோ கேளுங்கன்னு இருக்க. ஜூன் பார்த்தீங்கன்னா எனக்கு அரசரோட ஆயில் தான் நல்லா இருக்கணும், அவரோட ஹெல்த் தான் முக்கியங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அடுத்து நம்ம ஹீரோயின் டர்ன்ல அவகிட்ட உனக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு இருக்க. அரசர் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் எதனா சொல்லுவா, வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணலாங்கிற மாதிரி ஆவலா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயினுக்கு தேவையெல்லாம் ஒரே விஷயம் ஹேண்ட்பேக் தான். இவ முன்னாடி சொன்னா எதையாச்சும் பண்ணி தொலைச்சிருவான்ட்டு அரசர் என்ன வேணும்னு கேட்டுட்டு இருக்க. இவளுக்கு அவசரத்துக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே வரல. டக்குன்ட்டு எனக்கு நல்ல இன்கிரீடியன்ஸ் வேணும், அதுதான் எனக்கு நல்லா சமைக்கிறதுக்கு பிடிக்குங்கிற மாதிரி இவ ஒரு உருட்டை உருட்டி விட அரசர் அது மட்டும் போதுமா, வேற எதனா வேணுமா கேளு அப்படின்ட்டு இருக்க. அவங்க கிட்ட பெருசா எதிர்பார்க்குறாங்கிற மாதிரி ஜூன் சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படியெல்லாம் இல்லை அரசே, எங்களுக்கு இது ஒன்று தான் தேவை, எனக்கு அதான் சந்தோஷம் இருக்க, அவ்வளோதானே பண்ணிட்டா போச்சுன்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறத பார்த்து ஜூன் பார்த்தீங்கன்னா வயிறு எரிஞ்சிட்டு இருக்கா. அப்படியே அனல் பறந்துட்டு இருக்க. இன்னொரு பக்கம் மூத்த அமைச்சர் இருக்கான்ல, அவனுக்கும் ஹீரோயின் மேலே ஒரு கண்ணாயிடுச்சு. அரசர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாப்பிட்ருப்பால அதை எல்லாத்தையும் அழகா டிராயிங் மாதிரி பண்ணிட்டு வழக்கம் போல எழுதிட்டு இருக்க. இந்த டைம் அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஏன்னா நம்ம ஹீரோயின் இருக்கால, அவரை பத்தி நினப்பு ஜாஸ்தியாக வந்துருச்சு. அன்னைக்கு அத்தனை பேர் அமைதியாக இருக்கும்போது நம்ம ஹீரோயின் உண்மைக்காக போராடினா அன்னைக்கு அவளை நான் ஏதோ எங்கள் அம்மா மாதிரியே பார்த்தேன், எனக்கு வர வர அவளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சா என்னன்ட்டு நம்ம அரசர் ஹீரோயினை பற்றி நினச்சிக்கிட்டே அந்த புக் எழுதி முடிச்சிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் நம்ம சன் இருக்கார்ல, அவங்களோட அப்பா எப்படி அரசர் விழுறாரா இல்லையா ஹீரோயினுக்குன்னு பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அவர் இப்போ தான் மயங்கிக்கிட்டு இருக்காரு, கண்டிப்பாக விழுந்துருவாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எப்படி சொல்கிறங்கிற மாதிரி அவர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் வேற எதுவுமே இல்லையே, இவ்வளோ நாள் அவர் கண்டு கூட மாட்டார், பட் இப்போ அவளுக்கு என்ன பிடிக்கும் என்ன கிஃப்ட் வாங்கலான்ட்டு யோசிக்கிற அளவுக்கு வந்துட்டாரு. கண்டிப்பாக நம்மளோட காரியத்தை நான் நிறைவேற்றி ஆவன்ட்டு சன்னு பார்த்தீங்கன்னா அரசருக்கு ஹீரோயினை கொடுத்தே ஆகணுன்ட்டு இருக்க. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்பேக் ஒன்று தானே அவள் கேட்டுக்கிட்டு இருப்பா. அதை பார்த்தீங்கன்னா அவன் விவரமாக அன்றைக்கி எடுத்து வச்சிருப்பான், எதுக்கோ யூஸ் ஆகட்டும்ட்டு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதில் புக் இருந்திருக்காது, பட் பாஸ்போர்ட்டு, லேப்டாப்பு, இவளோட மேக்கப் ஐட்டம்னு எல்லாமே இருந்திருக்கும். இதை வச்சு நீ என்ன பண்ண போறேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. அவன் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நான் அரசர்கிட்ட கொடுத்து அரசரே நம்ம ஹீரோயினுக்கு கொடுக்குற மாதிரி செட்டப் பண்ணி விட்டுருவேன். அப்போ ஹீரோயினுக்கும் அரசரை பிடிச்சிருக்கும், அரசருக்கும் ஹீரோயின் மேலே கொஞ்சம் அன்பு ஜாஸ்தி ஆகும்ட்டு அவன் பிளான் பண்ணிக்கிட்டு அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா ஹேண்ட்பேக்கையும் அரசர்கிட்ட கொடுத்துட்ருக்கான். இதுதான் ஹீரோயின் இவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருந்ததுன்ட்டு. அரசருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம், இது அவளுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்ட்டு. ஆமாம் அப்படின்ட்டு நான் அன்றைக்கி நீங்கள் தூக்கி போட்டு போயிட்டீங்க, அதுக்கப்புறம் சரி எதுக்கும் யூஸ் ஆகும்னு நான் பின்னாடியே போய் பார்த்து எடுத்து வச்சேன், அதுதான் இப்படி யூஸ் ஆகுது அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொரியாலேருந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ்லேருந்து அந்த ஆள் வரார்ல யூ, அவருக்கு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. பட் அவர் பார்த்தீங்கன்னா என் அளவுக்கு எந்த சாப்பாடும் இல்லை, நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு வர வழியில எதுவுமே சாப்பிடலங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம கொரியான் இருக்கார்ல, அவரோட அமைச்சர் தான் உணவு கொடுக்கலான்ட்டு அவர் தங்கி இருக்கிற இடத்துக்கு போயிருப்பாரு. பட் அதே மாதிரியே டிரான்ஸ்லேட்டர் வச்சு மாற்றி பேசிக்கிட்டு இருக்க அவர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னு கேட்டால் யூ பார்த்தீங்கன்னா ரெண்டு செஃப்பை வச்சிருக்காருங்க. ஆனால் அவங்கெல்லாம் வெறும் சாதாரண செஃப் மாதிரி இல்லை, அப்படியே கராத்தாலேயே குக்கிங்ட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு சின்ன டீயை கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக பண்ணி போட்டுட்ருக்காங்க. இவர் போகிறதுல இந்த கொரியன் மாஸ்டரே ஆடி போயிருப்பார் போல, என்னது இது அப்படின்ட்டு இருக்க.
டீ தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு அப்படியே சாப்பாட்டில் அசத்துறவர். எனக்கு இப்படி வகை வகையாக சாப்பிட்டு தான் பழக்கம், உங்களோட கொரியன் ஃபுட்டு மாதிரி சிம்பிளான ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு எனக்கு பழக்கமே இல்லைன்ட்டு கொஞ்சம் இவங்க நாட்டை அவமதிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் சீஃப் என்னாச்சுலாம் ஹீரோயினா இங்கே வா, நீ இன்க்ரீடியன்ஸ் தானே கேட்ட, நான் வாங்கிட்டு தரேன் உனக்கு, புதுசாக நான் வச்சிருக்கேன்ட்டு கூட்டிகிட்டு வராரு. நம்ம ஹீரோயினும் பின்னாடி வந்தால் அது ஒரு சரியான பூத்தோட்டம் மாதிரி இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இவளுக்கு பார்த்தோன்னே ஆச்சரியம் ஜாஸ்தி, என்னடா இது இவ்வளோ சூப்பராக இருக்குது, இதை போய் என்கிட்ட கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு ரொம்ப குஷியாக வந்துக்கிட்டு இருக்கா. உள்ளே பார்த்தா தான் தெரியுது இந்த ரேரான ஐட்டம்லாம் இருக்குல்ல அது கூட இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஆரஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ இல்லை, எல்லாம் இருக்குது. ஹீரோயின் ஆசையாக பார்த்துட்டு இருக்கா, அரசரும் பின்னாடி இருந்து பார்க்குறாங்க. எப்படி நீ உனக்கு எதனா இன்க்ரீடியன்ட் எது குறைஞ்சிச்சுன்னா இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கோ, உனக்கு தேவையான எல்லாமே இருக்குன்ட்டு அவர் எல்லா செடியும் நட்டு வச்சிருக்காரு. நிஜமாலுமே எனக்கு தானான்ட்டு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்கா. ஆமாம் உனக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இருக்க, ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி ஆசையாக பார்த்துக்கிட்டு இருக்கா. அங்கே மாங்காய் செடியெல்லாம் பார்த்தோன்னே இவளுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்கல மாங்காய்லாம் வளரும்ன்ட்டு. முக்கியமாக மிளகா பொடி இருக்குல்ல அந்த செடியை பார்க்குறா. பார்த்த உடனே சரி இவளுக்கு தூக்கி வாரி போட்டுருது. ஏன்னா மிளகா செடியெல்லாம் இவ பார்த்ததே இல்லை, அந்த காலத்தில் அப்படி ஒன்று இல்லவே இல்லை. இது இருந்தால் இன்னைக்கு நான் சாஸ் பண்ண போகிறேன் தெரியுமா, நான் எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா சாஸ் பண்ணி, ரொம்ப thanks அரசேன்னு பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி அப்படி அடிச்சிட்டு இருக்கா சந்தோஷத்தில். அரசர் எதுவுமே சொல்லாமல் உன்கிட்ட இன்னொன்று கேட்கணும் அப்படின்ட்டு அப்படியே மெல்லமாக அந்த ஹேண்ட்பேக் இருக்குல்ல அதை எடுத்து கொடுக்குறாங்க. பிடிக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அரசர் கொடுத்தோன்னே நம்ம ஹீரோயின் என்னடா இதுன்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பார்த்த உடனே தெரியுது அவளோட ஹேண்ட்பேக் அப்படின்ட்டு. அவளுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சு மூச்சு கூட இல்லை. ஏன்னா இந்த பேக்கில் புக் இருக்குது, எப்படி உள்ளே போயிடலாம் அப்படின்ட்டு அரசரை பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் கட்டியாக பிடிச்சிடறா. நான் நினச்சி கூட பார்க்கல அரசை, இந்த நூற்றாண்டுலேயே நீங்கள் தான் சிறந்த அரசர் தெரியுமா, உங்களோட புகழ் இன்னைக்குமே வாழணும் அப்படின்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கை கட்டி பிடிச்சி உன்னை நான் எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமான்னு பேசிக்கிட்டு இருக்கா. அரசர் அப்போ நீ கோபமாலாம் இல்லைல்ல அப்படின்ட்டு ஹீரோயின்ட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இல்லை இனிமேல் இல்லை அப்படின்ட்டு இருக்கா. மன்னிச்சிடு நான் நீங்கள் தெரியாமல் பட்டிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. என்ன நீங்கள் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்களா, ஒரு அரசர் என்கிட்ட கேட்குறாரு அப்படின்னு ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. அரசர் ஏன் இப்படி கேட்குறீங்கன்னு கேட்டுட்டு இருக்க. நீ ஏன் ஏன் கேட்குறீங்கன்னு கேட்குற அப்படின்ட்டு அரசர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வராரு. பட் நம்ம ஹீரோயின்ட்டு அவரால் பேசக்கூட முடியல. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் உன்னை பொண்ணாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னு மனசுக்குள்ளே நினச்சிட்டு திரும்பிடுறாரு. நம்ம ஹீரோயின் என்ன நீங்கள் திடீர்னு இப்படி போறீங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு இருக்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, ஃபுட்டுக்கு உனக்கு ஓகேவா, அதுக்கு தான் நான் இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்துட்ருக்கேன், நீ நல்லா சமைக்கிற அப்படின்ட்டு இருக்காங்க. ஹீரோயின் இல்லையே வேற என்னமோ இருக்குது, கொஞ்சம் உண்மையாக சொல்லுங்க அப்படின்னு திரும்ப அரசர் பார்த்தீங்கன்னா அதான் உண்மைன்ட்டு பின்னாடியே பயந்துட்டு போகிறாங்க. நம்ம ஹீரோயின் மேலே போக கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் விழுந்துடுறாங்க. அரசர் கீழே விழுக நம்ம ஹீரோயின் மேலே விழுகன்ட்டு ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக லுக்கு விட்டுட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட அப்படியே லவ்வோட முடிக்கிறாங்க. எப்படி காய்ஸ், இதுக்கு மேலே தான் லவ் ஒரு பக்கம், அரசியல் ஒரு பக்கம், ரொமான்ஸ் ஒரு பக்கம்ட்டு அப்படியே எல்லாமே ஃபயராக போகும். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த எபிசோட் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்துச்சா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பர் எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டீஸ்.